Hi friends, welcome to MC Vlogs. இந்த vlogsல என்ன பார்க்க போறோம்னா, மணி பார்த்துக்கோங்க.
மணி எத்தனை தெரியுமா?
என்ன பாருங்க, மணி கரெக்டாக 2:30 மணி. பக்ரீத்தை ஒட்டி ஒகேனக்கல் ட்ரிப்பு போகிறோம்.
என்னத்த சரக்கா?
அதுக்கான பிளான் தான் பேச போகிறோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க விஜய் சித்து வாக்கில் எப்படி அர்ஷத்தோ அதே
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
மாதிரி MC விளாக்ஸ்ல அப்துல் அகத்.
அகது
இல்ல இல்ல, பக்ரீத்துக்கு உண்மையில எங்க போறோம்?
பக்ரீத் எங்க போறோம்டா? பக்ரீத் முடிச்சுட்டு சாயந்தரம் இல்லத்தா காலைல அதெல்லாம் இருக்கு அதுல சேவை.
காலைல எந்திரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் காலைல சொல்லுத்தா, காலைல இருந்து சொல்லுத்தா. இல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
காலையில எந்திரிக்கிறோம்.
காலைல இருந்து குளிக்கிறோம்,
காலைல எழுந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பாடு ரெடியாக இருக்கும்.
ம் ம்
போய் மசூதி போயிட்டு தொழுகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பைக் எடுத்துகிட்டு ஒகேனக்கல் போகிறோம்.
ம் ரைட்டு.
ஒகேனக்கல் போயிட்டு அங்கே ரூம் போடுறோம்.
ம் ம்
ஸ்டே பண்றோம், ஜாலி பண்றோம்.
ஸ்டே பண்ணிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அதில் ஃபுல்லாக வரும்.
அதோட ஃபுல் விளாக் வரும்.
அங்கே ஃபுல்லாக என்னென்னா உங்களுக்கு பாதி பேர் தெரியாதவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு என்னென்னா
எங்க சாப்பிட்றது, எங்க ரூம் எடுக்கிறது, எங்க இடத்துல
அங்கே வந்து
ஒகேனக்கல்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க.
குளிக்கிறது, எல்லாமே ஃபுல் விளாக்காக வரும்.
ஒகேனக்கல்ல வந்து என்ன ஸ்பெஷல்டா மீன். அங்கே மீன் செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே
எங்க வாங்குறது,
ஒகேனக்கல்ல இருந்தா மெசேஜ் பண்ணுங்க கன்ஃபார்மா.
மசாஜ் பண்ணுவாங்க. மசாஜ் பண்ணிட்டு அவங்களே குளிக்க ஊற்றிட்டு அதுக்கப்புறம்
அவங்களுக்கு குளிக்க ஊத்த மாட்டாங்க, நம்ம தான் குளிக்கணும்.
அவங்களும் குளிக்க ஊற்ற மாட்டாங்க, நம்ம தான் குளிக்கணும். ஒரு 1.5 லட்ச ரூபா வாங்குவாங்க.
குளிக்க ஊற்றுவாங்கன்னா அந்த குளிக்க ஊற்றுவாங்க. எப்படின்னா நம்ம மேலே நம்ம தேய்ச்ச
அந்த குழினா எந்த குழி?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு நசஸ் கொஞ்சம் எண்ணெய் சூப்பராக இருக்கும். அதில் இல்லை, அவங்க ஃபுல்லாக எண்ணெய் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கும் அவங்க தனி அமௌண்ட்டு.
ம்
உங்களுக்கு ஃபுல் மசாஜ், பாடி மசாஜ் இருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அது இல்லாமல் படகுல போகிறது வாங்குறது இது எல்லாமே இருக்கும்.
எல்லாமே வரும். ஒரு பாட்டு தானே உன்கிட்ட கேட்டேன்.
ஃபுல் விளாக் வரும். கண்டிப்பா வீடியோ மறக்காம சேவ் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
பெல்லைக்கானே
எப்படின்னா
மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீங்க.
சொல்லுங்க அந்த டைலாக்.
இருந்து
தூக்க கண்ணோட கூட்டு வந்து உட்காந்துருக்கோம் பார்த்தா
இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்.
மனுஷன் தூங்கி கிடந்தாப்புல. ஆனா உண்மையும் தூங்கி கிடந்தாங்க ரெண்டு பேருமே.
நேற்று போட வீடியோ 10K போயிரும்னு நினைக்கிறேன்.
கம்பெனிக்கு போயிட்டு வந்துட்டு thank you.
Thank you சொல்லிடுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸ்.
அதுக்கு ஃபர்ஸ்ட்
ஆனால் 24 Hours open பண்ண முடியல நம்மளால.
thank you. அது வந்து கொஞ்சம் இதா இருக்கு. ஆனா அந்த பிளான் ஸ்டாப்ல தான் இருக்கு.
இதுக்கு எல்லாமே காரணம் இவன் தான். இது எல்லாத்துக்கும் காரணமும் இவன் தான்.
நான் என்ன, நான் தான்
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மெசேஜ் பண்ணிக்கிட்டு இவன் எங்களை தூங்க விடாம ஆக்கிட்டு லாஸ்டா ஒரு வீடியோ எடுத்துட்டு போய்
இல்லத்த இல்லத்த அப்படி சொல்லக்கூடாது.
என்னடா சொல்றீங்க?
இழுத்துக்கிட்டு இருக்கான். கரண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் கடை திறக்கும் போது கடன் தர மாட்டான். எங்களுக்கு காசு தான் கொடுக்கணும். நீங்களும் வந்தீங்கன்னா காசு கொடுத்து டீ குடிங்க, ஓசியில் தர மாட்டோம்.
இல்ல நம்ம சப்ஸ்கிரைபர்னா அது கொஞ்சம் பார்த்து ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
சப்ஸ்கிரிப்ஷனா
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
மண்டியா
கப் டீ, அது என்னது,
மண் டீ என்ன தெரியுமா? மண்பானை டீ இருக்கு பாருங்க, அந்த டீ.
மண்டி தம்டி
தம் டீ, கம் டீ, குன்.
தம் டீ, தும் டீ, கம் டீ.
கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. சொல்லுங்க இன்னொரு தடவை.
கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. என்னென்ன சொல்றோம்டா, கா கம் டீ, தம் டீ, வாலிபால் கம் டீ.
உடனடியாக
எப்பவுமே இருக்கிற இடம் நன்னி வீடு அட்டி.
இதான் எங்க மட்டி.
எங்க ஃபுல்லா மட்டி மட்டி மடைய சாம்பிராணி, வேற ஒண்ணும் இல்ல.
இவன் மட்டி
இவர்தான் சாம்பிராணி.
மட்டி மடைய சாம்பிராணி படுத்து கிடக்காப்புல, வேற ஒண்ணும் இல்ல.
இவர்தான்
சாம்பிராணி தூங்கிட்டு இருக்காப்ல.
தூங்கிக்கிட்டு இருக்காப்புல.
நம்ம ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் பிளாக்ல பாத்துருப்பீங்க, கொஞ்சம்
ஆமா,
சிரிச்சுக்கிட்டே போறாரு பத்தியிலா?
லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்திருப்பான்.
அது அவர்
லைட்டா முதுகு பெண்டா இருக்கு.
முதுகை தம்மையில உடச்சு வச்சிருக்காங்க, அதனால தூங்கிட்டு இருக்காப்ல.
டியூட்டி போயிட்டு வந்திருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல. டியூட்டி போயிட்டு வந்து டயர்ல தூங்குறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
உண்மையிலேயே சொல்ற போனா பாய்ஸுக்கு பிடிச்சது டீ மட்டும்தான்.
டீ தான். டீயும் ஒரு பைக் இருந்தாலே போதுங்க.
ஒரு பின்னாடி ஒரு பொண்ணு இருந்தா போய் நைட்டு ரூம் போட்டு டீ குடிக்கணும் தான் வேற ஒன்றும் இல்ல.
பாட்டு இப்ப பாட்டு பாடுதா எனக்கு எனக்கா சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா எங்களுக்காண்டியாவது ஒரு பாட்டு பாடுதா.
சரி சொல்லிடு, பக்ரீத்துக்கு எத்தனை நாள் ஜாப் லீவுன்னு சொல்லிடு.
சனிக்கிழமை நைட் அங்கிருந்து கிளம்புவாங்க சென்னையில இருந்து.
ஆமா
பக்ரீத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான்.
ஒரு நாள்ல Hogenakkal போயிடலாமாங்க?
Sunday half day, Sunday half day இருக்கு. ஒகேனக்கல் போறோமா உண்மையிலேயே?
இத்தா என்ன
అరే నీ అబ్బా.
போறோம், ஒகேனக்கல் போறோம் உண்மையிலேயே.
போற மட்டும் படுங்கத்தா.
வீடியோ கண்டியா வீடியோ எடுக்க.
ஒகேனக்கலுக்கு போறானா சண்டே ஹாஃப் டே லீவா, ஹாஃப் டே சண்டே ஹாஃப் டேல முடி வெட்டணுமா, ட்ரெஸ் எடுக்கணுமா, ஹாஃப் டே க்ளோஸ்.
ஏ பஸ்ல ஏ ட்ரெஸ் எடுத்தாச்சு, முடியல வெட்டல.
முடிவிட்டலையா?
மண்டே
அப்ப நாங்க இங்க பாருங்க, இவரு
இவன் இப்பதான் வெட்டினா, நீ மட்டும் தான் வெட்டணும்.
கொஞ்சம் டச் பண்ணுதா.
டச் பண்ண 170 ரூபா ஒரு முடி வெட்ட டச் பண்றாங்க பாருங்க, மூஞ்சி பாருங்க. இப்பதான் சைடு எடுத்துட்டு வந்தான்.
இல்லடா கொஞ்சம் முடியலட்ட மாட்டேன் வழக்கம். மண்டே ஒன் டே லீவா, லீவ்ல பக்ரீத் கொண்டாடிட்டு அதே சாப்பாடு எல்லாம் செய்ய 3 மணி ஆயிருமா.
மண்டே
அதுக்கப்புறம் தூங்கிடுவாங்களா. அடுத்த நாள் லீவு முடிஞ்சு போச்சு, காலைல கடை திறந்து வருமா. ஒகேனக்கல் கேன்சல்.
இல்ல ஒகேனக்கல் இருக்கு. திங்கக்கிழமை நைட்டு கரெக்டாக கிளம்புறோம்னா, திங்கக்கிழமை நைட்டு கிளம்புறோம்.
ஆமா என்ன திங்கக்கிழமையா?
ஆமா
ஆமா, பிறந்த பக்ரீத் முடிஞ்ச உடனே நைட்டு சாப்பிட்டுட்டு, நைட்டுனா நைட்டு
நைட்டு கிளம்பு. ஆமா நைட்டு
திங்கக்கிழமை நைட்டு
இல்ல, சாயந்தரம் 5 மணி, ஈவினிங் இல்ல, விடியத்தரம் 5 மணிக்கு செவ்வாய் Tuesday 5 o'clock morning 5 o'clock கிளம்புறோம்.
ஈவினிங் போல கிளம்புறோம். ஈவினிங்
அப்பதான் போக முடியும், நைட்ல போக முடியாது. யானை எல்லாம் என்ன மாறாங்க.
கார்ல போயிரும்டா. கார்ல நைட்டு
ப்ரோ கார்ல நல்லா இருக்காது ப்ரோ.
காசு காசு
வேணாம் ப்ரோ.
இவன் பால்காரன் இல்லாம தரல.
பணம் துட்டு மணி மணி.
மணி மணி
குனி குனி
அங்க இது முடிச்சுட்டு ஒகேனக்கல் முடிச்சுட்டு நேரம் ஸ்ட்ரைட்டா பெங்களூர் போட்டுருவோம். பெங்களூர் போயிட்டு ஊருக்கு கரெக்டாக வந்துடும்.
பெங்களூர் பண்ணுவான்.
சொல்லுங்க நீனா
மணி 3 மணி ஆச்சு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
ஆ போட்டோ தெரியுது.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அது பிளர் பண்ணிடுவோம்ல.
அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் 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 சொல்லிருங்க.
ஒரு பாட்டு ஒண்ணு கேட்டேன்.
பாய். மறக்காம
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 MC
MC விளாக்ஸ
MC விளாக
விளாக்ஸை சப்ஸ்கிரைப்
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 பண்ணிருங்க.
பண்ணுங்க.
பண்ணுங்க.
போதுமா?
பாய்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.